குளிர் தெரியாது. கைதட்டினா இந்த கையில் ஏற்படக்கூடிய உஷ்ணம் உடம்பு பூரா போய் மூளை நல்ல வேலை செய்யும்னு அமெரிக்காவில் ஒரு டாக்டர் சொல்றார்.
அப்படி
ஏன்னா நம்ம டாக்டர் சொன்னா நம்ப மாட்டாங்க. அமெரிக்காவில் சொன்னாரு, ஜப்பான்ல சொன்னாருன்னு சொன்னா தான் நாட்டுல நம்புறான்.
உண்மையிலே நடுவர் அவர்களே, பெண்கள் பொறுப்புள்ள பொறுப்புள்ளன்னு எங்களை பத்தி நிறைய குற்றச்சாட்டு வச்சுட்டு போனாரு. உண்மையிலே ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் பாதுகாப்பே பெண்கள் நாங்க தாங்க.
எப்படி சொல்றீங்க?
உண்மையிலே நீங்க தனியா டூ வீலர்ல போங்க, பைக்ல காவல்துறை என்பர் வழிமறிச்சு நிறுத்துவாங்க.
பைக்ல கரெக்ட்.
நிப்பாட்டு, ஆர்சி புக் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, ஹெல்மெட் இருக்கா, மாஸ்க் இருக்கான்னு இப்படி ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க. அப்படி என்ன மாதிரி அழகான மனைவிய பைக்
மரியாதை மரியாதை. அழகான மனைவி இல்ல, அகலமான மனைவி. வார்த்தை கவனம் தேவை.
என்ன மாதிரி மனைவிய பைக்ல பின்னாடி கூட்டிட்டு போகும்போது எந்த ஒரு காவல்துறை அன்பரும் வழிமறிச்சு நிறுத்த மாட்டாங்க. அப்ப ஒரு ஆண்மகனுக்கு பாதுகாப்பே பெண்கள் நாங்க தான். கைதட்டுங்கக்கா.
ஓ ரைட் ரைட், அருமையான பாயிண்ட். அவங்க எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க.
ஆமா,
இதே பொண்டாட்டி ஏத்திட்டு போனா போலீஸ்காரர் விட்டுறார்.
ம்,
நம்ம தனியா போகட்டும். நேத்து நான் பைக்ல போறேன், நிப்பாட்டி ஆர்சி புக் எடு, லைசன்ஸ் எடு, இன்சூரன்ஸ் எடு, நான் பட்டிமன்ற நடுவர், உன்னை தாண்ட செக் பண்ண எல்லாத்தையும் எடு. அந்த நேரம் ஒருத்தன் பொண்டாட்டியோட போனா விட்டார் சார், பொண்டாட்டியோட போனா விட்டார். ஏன் சார் நாங்க தனியா வந்தா பிடிக்கிறீங்க, பொண்டாட்டியோட போனா விட்டுறீங்களே ஏன் சார்னு கேட்டேன். ஒண்ணும் இல்லை தம்பி, அவனே ஒரு கிரகத்தோட போய்கிட்டு இருக்கேன், நம்ம இதுக்கு இன்னொரு கிரகத்தில் இருக்கத்தான் போடா போடான்னு சொல்றோம் போலீஸ்காரர் சொன்னாரு. நான் சொல்லல.
அப்படியெல்லாம் நினைக்காதீங்க சார்.
ஏமா எங்க ஊர் என் கதை பெரிய கதை. இந்த கொரோனா அப்ப போலீஸ் புடிச்சாங்கல்ல, ஹெல்மெட் போடலைன்னா ரெண்டு பேரும் ஹெல்மெட் போடலை போடணும்னு சொன்னாங்கல்ல.
என்ன சார்? ஆமா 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 சார்.
நான் என்ன பண்ணேன், என்கிட்ட ஒரு ஹெல்மெட் தான் இருந்துச்சு.
சரி.
என்ன அதை என் பொண்டாட்டிக்கு மாட்டி விட்டுட்டு இன்னொரு ஹெல்மெட் எனக்கு இல்லை.
ஆ ஆ சரி
வீட்டுல இருந்த அலுமினிய குண்டா ஒன்னு எடுத்து கருப்பு பெயிண்ட் அடிச்சு பொண்டாட்டி கையில கொடுத்து போலீஸ் வந்தா மாட்டி விட்டுரு அப்படின்னு.
சரி.
கரெக்டா நாங்க போய்கிட்டே இருந்தோம், போலீஸ் அங்கே இருந்தாரு.
ஆ
மாட்டி விடுறீ மாட்டி விடுறீ அப்படின்னு கரெக்டா போலீஸுக்கிட்ட போய் நின்றுட்டு மாட்டலை.
ம் ஐயோ.
ஃபைன் ஐநூறு ரூபா போட்டார். திருப்பி அவளை ஏத்திட்டு போய் இறக்கி விட்டு விட்டே ஒண்ணு. போலீஸ் வந்தா மாட்டி விட சொன்னேன், ஏன்டி இப்படி பண்ணேன்னு கேட்குறேன். நீ என்ன சொன்ன?
ஆ.
போலீஸ் வந்தா மாட்டி விட்டுரு மாட்டி விட்டுருன்னு சொன்னேன். நான் கரெக்டா போலீஸ் கிட்ட மாட்டி விட்டேனா இல்லையா அப்படின்னு நான் இந்த மாட்டி விட சொல்றேன், அவ அந்த மாட்டி விட நினைச்சுக்கிட்டே இருந்திருக்கா ஐயா. குண்டானும் போச்சு, ஐநூறும் போச்சு.
ஆனா உண்மையிலே நடுவர்களே, எனக்கெல்லாம் திருமணமான புதுசுலங்க,
ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் இருக்குமா?
எனக்கெல்லாம் கல்யாணம் ஆன புதுசுல எங்க அத்தா என்னையெல்லாம் வாடினே கூட மாட்டாரு.
ஏன் ஏன் அப்படி கூப்பிடுவாரு?
இங்க வாடா அப்படிதான் கூடுவார். ஏன் தெரியுமா நடுவர் அவர்களே, ஏன் தெரியுமா நடுவர் அவர்களே, என் முகம் வாடி போயிருமா.
இந்த அங்க இருந்தே சொல்லு, ஏன் இங்க வாடுறதுக்கு என்ன இருக்கு? தம்பி துண்டு போத்துனது ஏம்பிட்டு குடு, உன் வேலை பூரா தெரியும்டா. மறந்த வாக்கில் இருக்கிறத கொஞ்சம் சிகு சிகுன்னு எடுக்கவும் எடுக்கணும் பிளான் பண்றேன். இந்த நல்ல இது மாதிரி துண்டா போத்திடுறாங்க எங்களுக்கு. இதை கொண்டு போய் வீட்டுல கொடுத்து என் பொண்டாட்டி ஜாக்கெட் தைக்கிறேன்னு சொல்லி கேட்கறான். ஜாக்கெட் தைக்கிறதுக்கு உள்ள லைனிங் கொடுக்கறதுக்கு காசு கேட்கறான். லைனிங் எடுக்கணும் நூத்தம்பது ரூபா கொடு, தைய கூலி நானூத்தம்பது ரூபா விடணும். அதனால இந்த ஜா இது மாதிரி சிகு சிகுன்னு போத்துறதெல்லாம் நாங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல டிஸ்மின் பண்ணின்னு போயிடுவோம். டிஸ்மின்னா என்ன?
சைடுல கொடுத்துட்டு போறதா?
ஆனா உண்மையிலே என்னைக்குமே பெண்கள் வந்து அப்படி என்னைக்குமே வந்து விட்டு கொடுத்து வாழக்கூடியவங்க.
ஆஹா, தெரியும் தெரியும் தெரியும்.
நான் பண்பாடு உள்ள பிள்ளை. உண்மையிலே உண்மையிலே பாருங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படியே ஆவி பறக்க பறக்க குடிப்பேன் நடுவர்களே.
பண்பாடு.
என்னைக்கு திருமணம் முடிச்சேன்னா அதுக்கப்புறம் எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படி ஆத்தி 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 ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் தாங்க குடிக்கிறேன்.
அடியாத்தி ஏன்
அத்தான் நெஞ்சுக்குள்ள இருக்காருக்கு, அவருக்கு சுற்றும் இல்ல.
புருஷன் நெஞ்சில இருக்காருன்னா ஆத்தி ஆத்தி குடிப்பியோ?
ஆமா நடுவர் அவர்களே.
புருஷன் பொண்டாட்டினா அப்படி இருக்கணும்டா. உன் பொண்டாட்டி தான் இருக்கிறாள், காப்பியே குடிக்க மாட்டேங்கிறாள் நம்மள. ஏன்னா நீ இப்போ பொழைச்சிக்கிருவாயின்னு
ஆனா உண்மையிலேங்க திருமணத்துக்கு முன்னாடி எல்லாம் கண்ணுக்கெல்லாம் மை போட்டு அழகா இருப்பேன் நடுவர் அவர்களே.
மரியாதையா சொல்லு. அங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க காசு கொடுத்தவங்க, நான் ஏன் கேட்கணும்?
ஆனா என்னைக்கு கல்யாணம் முடிச்சனோ அன்னையில இருந்து கண்ணுக்கெல்லாம் மை போட மாட்டேன் நடுவர் அவர்களே.
ஏன்
அத்தான் கண்ணுக்குள்ள இருக்காருல்ல, அவர் மூஞ்சில கரிய பூச முடியுமாக்கா?
ஏம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நெஞ்சுக்குள்ள இருந்தாரு, எப்படி கண்ணுக்குள்ள போனாரு? உள்ள எதுவும் பைபாஸ் ரூட் இருக்கோ, அதுல போயிருப்பாரோ? டோல் கார்டு கட்டிட்டா போனாரு.
அதுதாங்க
சொல்றாங்க பாருங்க, உள்ள ஊடுருவி போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். உங்க கண்ணுக்கு my my போட மாட்டாங்களாம். உங்களுக்கெல்லாம் கண்ணுக்கு மை போட்டா எப்படி இருக்கும் பாரு, ஆண்டங்காக்காய்க்கு ஆறு தேய்ச்சி விட்டு
அழகா. நடுவர் அவர்களே, என்னதான் குடும்பத்துல அப்படி இப்படி இருந்தாலும் கூட ஒரு பெண் வரக்கூடிய வாழ்க்கை மகிழ்ச்சி எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
பால் வண்ணம் பருவங்கண்டு மாதிரி இருக்கும்.
ஆஹா, பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
வண்ணம் அங்கே கண்டே, கை வண்ணம் எங்கே கண்டே, பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு, கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு பூ வண்ண பாடம் சொல்ல எண்ணம் இல்லையா? ஆள் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ண விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
வண்ணம் அங்கே கண்டே, கை வண்ணம் இங்கே கண்டு பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். நடுவர்களே, உண்மையில பாருங்க, எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாது.
எப்படி சொல்றீங்க?
மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் தூங்கிட்டான்னு எந்திரிச்சிருவாருக்கா.
அப்பதான் தெளியும் போல இருக்கு. உம்
எந்திரிச்சு என் முகத்துல தாக்கா முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு.
அந்த ஆள் கிரகந்தேன்,
அப்படி ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்கக்கா, பன்னி குட்டிய தங்க குட்டிக்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
கண்ணு தெரியாதவன் நொன்னதான். அந்த அம்மாவுக்கு கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்ல.
நீ கேரே பின்றது இல்லையே.
நடுவர்.
எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போட்டு பார்ப்போம்.
ஏன் நடுவுல என்னங்க குறைச்சல்?
என்ன இருக்கு குறைச்சலுக்கு? ஓ கூந்தலை பாத்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்ட பிரசு மாதிரியே இருக்கியா? அதுவும் பிசுறு அடிச்சு போய் கிடக்கு.
உண்மையிலே தங்க குட்டினா அப்படியே ஜிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்னு, யாத்தான் டெய்லி காலையில என் முகத்துல முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமாத்தான் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார்.
என்ன சொன்னாரு?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னை உத்து பார்ப்பேன், இருட்டாயிருக்கும், நான் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
இதுக்கு பேரு தாண்டா விடியா முஞ்சிங்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடுகிறது என்னால விடிஞ்சிரும்.
Mic testing. அப்படியா? விடிஞ்சிருமா? ஓஹோ.
எப்படி தெரியுமா? என்னை விட்டு ஓடி போக முடியுமான்னு.
ஆஹா,
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா?
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா?
தெரியுமா? நடுவர் அவர்களே, ஒரு குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை தான் பெத்த புள்ள வந்து சமாதானப்படுத்தும்.
அந்த சைத்தானாலதான் சண்டையே வந்திருக்கும். அப்புறம் எப்படி சமாதானப்படுத்தும்?
உண்மையில எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சுக்கு கூட்டிட்டு போவாரு.
நீங்க சென்னையில இருக்கிய பீச்சு கூட்டிட்டு போகலாம்.
ஆமா,
எங்க ஊர்ல பீச்சு கடலா இருக்கு, பீச்சு கூட்டிட்டு போறதுக்கு குளத்துக்கரை கம்மாக்கரை தான் இருக்கா, இங்கதான் கூட்டிட்டு போகலாம்.
எங்கேயோ கூட்டிக்கிட்டு போய் மனைவியை சமாதானப்படுத்தினா சரி, அப்படியே என்னைய பீச்சுக்கு கூட்டிக்கிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னைய சாய வச்சு அப்படியே என் தலையை வருடி விட்டு
ஓஹோ, இந்த நூடுல்ஸ் மண்டையவா?
நாலு வரி கவிதை சொல்லுவார் பாருங்க.
சொல்லுவான் சொல்லுவான்.
அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலடி செல்லம் அப்படின்னாரு.
தெரியவில்லை, நிலவு தெரியவில்லை.
உடனே நான் கேட்டேன், அவ்வளவு அழகா இருக்க நாத்தா அப்படிங்கிறேன். அவளை அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு தெரியுங்க.
நீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இந்த பக்கமே தெரியவில்லையே.
ஆனா உண்மையிலுமே ஒரு குடும்பத்துல ஒரு குடும்பம் என்பது ஆணை பெண்ணும் பெண்ணை ஆணும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளும் வசந்தமாக மலர்வது குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பத்துல சண்டை வந்தாலும் கூட அந்த பெத்த புள்ள அந்த அப்பா அம்மா சண்டையை எப்படி தெரியுமா சரி பண்ணும்?
எப்படி சரி பண்ணும்?
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
வளர்ந்த களை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
கலை போல் வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவன் தான் கூறடா கண்ணா.
வளர்ந்த களை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா, வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா,
நான் வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நீ உக்காரடா கண்ணா.
நடுவர் அவர்களே, உண்மையிலேயுமே அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இவங்க ரெண்டு பேரையும் என் பிள்ளையா பெக்க நினைக்கிறேன் அவர்களே.
ஏ உங்க அம்மாடா. அம்மா இந்த யார வேணாலும் பெத்துக்க, அவனை பெக்காத, அவனுக்கு நீ கழுவி மாளாது.
உம் ஏன் நடுவர் அவர்களே,
அப்படி ஆளு. அம்மா அவரை பெக்காத, குச்சி வச்சிருக்காரு அடிப்பாரு.
ஏன் சரி,
ஏம்மா அடுத்த ஜென்மத்துல இவங்கெல்லாம் பிள்ளைன்னா அப்பா யாருமா?
அப்பா இல்லாம வைப்பாங்க, அப்பா இருப்பாரு.
அது பாருங்க, இதாங்க பெண்களுடைய புத்தி. அடுத்த ஜென்மத்துல இவங்கெல்லாம் பிள்ளையா பிறக்கணுமா? ஏன் இந்த ஜென்மத்துல உள்ள புருஷன் தான் அடுத்த ஜென்மத்துல வேணும்னு சொல்ற மனசு வருதா சார் இந்த அம்மாவுக்கு? ஏன்னா அவன் அவளை இப்படி டிகால்ட்டு வேலை காட்டியிருக்கான், அதனால இந்த அம்மா சொல்ல மாட்டேங்குது.
உண்மையிலே ஏன் தெரியுமா இவங்களையெல்லாம் என் வயிற்றுல பிள்ளையா பெக்கணும்னு நினைச்சேன்?
தாய் பாசம்.
அப்படி எல்லாம் முடிவு பண்ணாதீங்க. வயிற்றுல கரு உருவானோட பாதி பப்பாளி பழத்தோட க்ளோஸ் பண்ணிருவேன்.
நீ தாய் இல்ல பேய்.
பெண்கள் பொறுப்பு இல்லையா? நம்மள பொறுப்பு, பெண்கள் பொறுப்பு இல்லாட்டி நீங்க அந்த மேடையில இருந்து பேச முடியுமா? உண்மையிலே தாய் பாசங்கிறது எவ்வளவு புனிதமானதுங்க.
உண்மையிலே தாய் பாசத்தை யாராலும் அதை எல்லையை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு உள்ளதுதான் தாயினுடைய பாசம்.
உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் மண்ணை சேர்த்தணைத்து தொல்லை தனக்கென்றும் சுகமெல்லாம் பிறருக்கென்றும் சொல்லாமல் சொல்லுகின்ற தேவதையின் போது அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை, அதன் பெயர் தாய்மை. அதை ஒற்றுக்கொள்வதுதான் நேர்மை.
பெத்த தாயை யாருமே குறை சொல்ல ஒத்துக்கிற மாட்டாங்க.
உலகத்துல நீங்க எதை வேணாலும் காசு கொடுத்து வாங்கிடலாம், பணத்தை கொடுத்து வாங்கிடலாம். ஆனா ஒரு தாயினுடைய அன்ப பாசத்தை இவங்களால விலை கொடுத்து வாங்க முடியுமா?
உண்மையிலே தாயினுடைய பாசத்தை காசு கொடுத்து யாரும் வாங்க முடியாது சார். நீங்க சார் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, மனுஷ வாழ்க்கையிலே ரெண்டு விஷயத்தை மட்டும்தான் போதும்னு சொல்லுவான். ஒண்ணு, நீங்க கொடுக்கக்கூடிய அன்னதானத்தை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அதுக்கு மேல அவனால சாப்பிட முடியாது, போதும் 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 சொல்லுவான். இன்னொன்னு, வாழ்க்கையில எல்லாரும் போதும் சொல்லுவான். அது என்ன சொல்லு பார்ப்போம்.
என்ன சார்?
நீ பெரிய பேச்சாளருங்கிற, மெட்ராஸில் கா வர்ற இருந்து வர்றவனு காசு கூட கேட்கிற சொல்லு. நீ பெரிய சன் டிவி புகழ் சொல்லு. ஒன்னு ஒண்ணு போதும் சொல்லுவான். என்ன தெரியுமா? பொண்டாட்டி அவன்டா போதும் சொல்றான், இன்னும் கிடைச்சா தேவைன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க, பொண்டாட்டிய போதுங்கிறானா. ஏ வண்டா சொல்லுவான், நீ வேற. நகை நட்புலாம் நகையெல்லாம் கேட்க கேட்க வாங்கிக்கிட்டே இருப்பான். ஆனா ஒன்னே ஒண்ணுதான் இன்னொன்னு போதும்னு சொல்லுவான். அது என்ன தெரியுமா?
என்ன சார்?
இவனுக்கா ரெண்டு உத கொடுத்து பாரு, போதும் போதும் இனிமே வேணாம் போதும் சொல்லுவான்.
அப்படிப்பட்ட தாய் பாசம் எவ்வளவு புனிதமானது தெரியுமா?
அதை சொல்லி முடிங்க.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆராரி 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 ஆராரி. ஆகவே நடுவர் அவர்களே, எந்த வகையில் பார்த்தாலும் குடும்பத்தின் மகிழ்ச்சி மனநிறைவு என்பது ஆண்களின் உழைப்பை காட்டிலும் பெண்களுடைய பொறுப்பே பெண்களுடைய பொறுப்பே என்று சொல்லி பொண்டாட்டி வாழ்க்கையின் வழிகாட்டி, குடும்பத்தின் கைகாட்டி, உன் பிள்ளைக்கு பாலூட்டி பின் சோறூட்டி நீ சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி, அதனால் அவள் பொண்டாட்டி, அந்த பெண் வரக்கூடிய வாழ்க்கைதான் குடும்பத்தின் மகிழ்ச்சி மனநிறைவு என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பாட்டு பேச்சு. உண்மையிலேயே நிறைவாக பாடிய தாயின் பாடலை பாடுகின்ற பொழுது சில பேர் தன்னுடைய தாயை நினைத்து கண்ணில் நீர் வடிந்ததை என்னால் இங்கிருந்து காண முடிந்தது. உண்மையிலே பெற்ற தாய்க்கு நிகர் அந்த தாய்தான். அவருடைய இடத்தை யாரும் பூர்த்தி செய்துவிட முடியாது. இப்ப பனி வேற கடுமையா பெய்யுது, குளிரும் இருக்குது. நான் இடையிடையே பேசிக்கிட்டு இருந்தா எங்க மஞ்சுநாதனை விடுங்க, அவர் பேச்ச கேட்கறதான் நாங்க இருக்கிறோம், பசியோடு இருக்கிறோம் அப்படி நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. உடனடியாக மறுத்து பேச வருகிறார். உங்கள் கைதட்டலோடு மஞ்சுநாதன் அவர்கள் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. நான் எந்த ஊர்ல இல்லாத அளவுக்கு இந்த ஊர்ல தான் வெடி போட்டாங்க.
Hello
போட்ட வெடியில மாப்பிள்ளை விட்டு வேட்டி கிழிஞ்சிருச்சு. அது எங்களுக்கு தான் தெரியும். இந்த பக்கம் நாலு ஓட்டை விழுந்திருக்கு.
hello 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 hello.
Hello hello, நான் நல்லா இருக்கேன், அது மாதிரி நீ இரு.
அதே அது நல்லா இருக்குது. அதான் கேட்கலாம்ல. இல்ல இது இவ்வளவு நல்லா இல்ல கம்பளம் அதை கொடுங்க.
ஓ இன்ஜின் ஃப்ரெண்டு தூக்கலா இருக்கு, நான் என்ன பண்றது?
ரெண்டு. ஹலோ ஹலோ, இது நல்லா இருக்குதுக்கா.
அது கொஞ்ச நேரத்துல இறங்கிரும் பாரு. ஒண்ணுக்கு ரெண்டு நல்லா தான் இருக்கும்.
எது
தம்பி, நான் வச்சிருக்க மைக்கு பொண்டாட்டி மாதிரி, நீ வச்சிருக்க மைக்கு கொழுந்தியா மாதிரி.
எது
இது கனெக்ஷனோட இருக்கு, அது கனெக்ஷன் இல்லாம இருக்கு. அவ்வளவுதான் பேசு.
கனெக்ஷன் இல்லாம இருக்கிறது நல்லா இருக்குது.
நான் மைக்கத்தான் சொன்னேன்.
நானும் மைக்கு தான் சொல்றேன். நான் சிவ சிவான்னு சிவன மருந்து எல்லோ சிவபாதம் சரணமிட்டு முன்ன மருந்து எல்லோ மும்பாதம் சரணமிட்டு சரணம் சரணம் முன்னுதாயே வளப்பட்டிக்காரியே.
நான் எடுத்து போட்ட பொடி மண்ணு உருவாகி நிற்கும் தாயே மாகாளி. நாலு வருஷம் உனக்கு கும்பாபிஷேகம் நடந்து பணப்பட்டி சனங்கள் எல்லாம் ஒண்ணு கூடி உனக்கு போட்டதோர் குடிமண்ணு. அங்கே நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடம்பு பிறந்த ஏழு கன்னி ஏழு ஏழு தெய்வ கன்னி சட்டேடு நாடு கன்னி சட்டி முண்டி சாமுண்டி அருக்காடி ஆத்தாமகேஸ்வரி மண்ண பகுந்தவளாவது கரையின் செல்லாண்டி பூமி பகுந்த பொது கல்லு போட்டு நாடு பகுந்த நட்டாத்து பூசகல்லும் இங்க பெரிய காண்டியம்மா. அங்கே வீரமலக்காடு ஊஞ்சமலத்தோட்டம் அங்க ஒன்னி வளநாடு ஒஞ்சலொரு பட்டணம் ஒன்பது தலவாசோ பாச்சலொரு பட்டணம் பதினெட்டு தலவாசோ. அந்த பொன்னி வளநாடு எல்லாம் விட்டு ஆத்தாரி காளி தங்கமே அமர ஐயனா சீராங்கூப்பிட்டலைக்கிறனே கொண்ட முடிய வத்த கோட்டக்களவையிலே இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கொங்கநாடு மக்கள் தேசிய கட்சி இணைந்து நடத்தும் இந்த சமத்துவ பொங்க விழாவுக்கு நான் வாடி அழைக்கிறேனே வருந்து அழைக்கிறேனே வட்டச்சொம்பு உங்க வச்சு வாழ்த்தி அழைக்கிறேனே ஓடோடி வாங்கலம்மா. அங்க எட்டு கோடி வரக்கு எட்டு கோடி வரக்கு அந்த உலகமே ஏகதேசம் பறக்கும் கருப்பு சிவப்பு கொடியா அந்த அச்சு வரண கொடியாரான பொண்ணு கொடி சேர்ந்து பறக்குதடி செந்தாளம் வீசுதடியே. கூப்பிட்டு அழைக்கிறேனே கூப்பிட்டு அழைக்கிறேனே தாயே கன்னிகளை பொன்னி வளராட்ட விட்டு ஊஞ்ச மரத்தை விட்டு ஒத்த பணமேட்ட விட்டு சண்டி காட்ட விட்டு சமுத்திரத்தெல்ல விட்டு இந்த பணப்பட்டி வீதியிலே நீ ஆடி வர வேணும் அம்மா. ஏழு ஏழு கன்னிகளா அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அவ அலைக்கட்டுமா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா,
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அவ அலைக்கட்டுமா. தாயே ஒரு கண்ணி ஆடி வாரியே, நீ ஆறு கண்ணி எந்த தளத்தை விட்டு போட்டு வந்த வந்தவங்க கலந்து போச்சா தாயே? ஏழு கண்ணிகளே மனப்பட்டு கலந்து நீ பாதுகாக்க வர வேண்டாமா? ஏழு கண்ணிகள் இருந்தாலும் வேண்டாமா?